ஹாய் மிஸ்டர் குயின்ஸ் மேடம், நான் உங்களுக்காக தான் அந்த வீடியோவும் போடுறேன். நான் எக்ஸ்போ வந்ததுனால தான் நான் வீடியோ போட்டேன், சரிங்களா? சும்மாலாம் யாரும் எந்த வீடியோவும் எடுத்து போட முடியாது. அப்படி நான் வீடியோ போட்டிருந்தா நோட்டிஃபிகேஷன்லேயே காப்பி ரைட் வந்திருக்கும். நேரம் எனக்கு சேனலுக்கு காப்பி ரைட் வந்திருக்கும், அந்த வீடியோவும் காப்பி ரைட்டில் போயிருக்கும். ஆனால் நீங்கள் வந்து உங்களோட வீடியோ வந்து நான் ஃபேக்காக எடுத்து போட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரீயூஸ்டு கொடுத்துருக்கீங்க. அந்த வீடியோவையும் அழிச்சிருக்கீங்க. நீங்கள் எதுக்கு அந்த வீடியோவை அழிச்சிங்க எனக்கு தெரிஞ்சாகணும். உங்களை வச்சு தான் நான் பப்ளிசிட்டி ஆகணும், ட்ரெண்ட் ஆகணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. நானும் என்னோடய ஓன் கண்டென்ட் நிறையாவே போட்டிருக்கேன். எனக்குன்னு 2-3 சேனல் நானே இப்போவே வச்சுருக்கேன். அதில் எல்லாத்துலேயுமே என் ஓன் கண்டென்ட் தான் இருக்குது. நான் வந்து ரிவ்யூ கொடுக்குறது, இந்த மற்றபடி நான் வந்து ஏதோ சாரீஸு இந்த மாதிரி இது பண்ணுறது, எல்லாத்துக்கும் ரிவ்யூ சொல்கிறது, இந்த மாதிரி நிறையா வீடியோ என் வீடியோ போட்டிருக்கேன். ஆனால் நீங்கள் வந்து நான் உங்கள் வீடியோ வந்து நான் எக்ஸ்போ வந்தேன், ஆனால் நீங்கள் வரல, இல்லை இவங்க வந்து ஃபேக்காக வந்து என் வீடியோ எடுத்து போட்டிருக்காங்க அப்படின்னு ரீயூஸ்டு கொடுத்துருக்கீங்க. ரீயூஸ்டு கொடுக்க வேண்டிய அவசியம் உங்களுக்கு என்ன? இல்லை ஒருத்தவங்க வந்து உடனே நல்லா இருக்குது அப்படின்னு பொய்யா ஒரு விஷயம் சொன்னோம் அப்படின்னா ஆஹா ஓஹோ நான் உங்களை பெருமையாக பீத்தினாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து எந்த இதுவும் வராதா? உங்கள் வீடியோவே தூக்கி போட்டு அதுக்கப்புறம் பேக் பேசியிருக்காங்க. அதுவே இல்லை, நான் எக்ஸ்போ போனதை வீடியோவாக போட்டேன், நீங்கள் அதுக்கு வந்து ரீயூஸ்டு கொடுத்துருக்கீங்க. நான் வீடியோ போட்டு ஒரு மணி நேரம் கூட முழுசாகலை, நீங்கள் வந்து அப்போவே வீடியோ இது பண்ணியிருக்கீங்க. இது என்ன ரீசன் நீங்கள் சொல்லியே ஆகணும். ஒரு வீடியோ போடுறதுக்கு எவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணி உட்காந்துக்கிட்டு எடிட் பண்ணி எவ்வளோ கஷ்டப்பட்டு வீடியோ போட்டிருந்தா நீங்கள் ஈஸியாக வந்து ரீயூஸ்டு கொடுத்துட்டு போவீங்க. அது எப்படிங்க? அப்படி பார்த்தா நான் வந்தது எல்லாத்தையுமே தான் நாங்கள் போட்டிருந்தேன். நீங்கள் போட்டிருக்க உங்கள் சேனலில் போட்டிருக்க வீடியோவும் நான் போட்டிருக்க வீடியோவும் எந்த வகையில் மேட்ச் ஆச்சு? என்ன ரீசனுக்கு நீங்கள் ரீயூஸ்டு கொடுத்தீங்க? பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் இதிலேயே கனெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த ஓரத்துலேயே இருக்கும் பாருங்கள், ரீயூஸ்டு இருக்கும். இப்போ விழுந்த ரீயூஸ்டுங்க. எனக்கு என்னோடய கண்டென்ட் எல்லாமே ஓன் கண்டென்ட் தான், சரிங்களா? நான் வந்து யூஸ் பண்ண பொருள், நான் என் லைஃப்பில் என்னென்ன பண்ணேன், இந்த மாதிரி விஷயங்கள் தான் ஒவ்வொரு இதுக்கும் நான் ப்ரொமோட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்னுடைய சேனல் இன்னொரு சேனலில் தான் நான் எனக்கு வந்து ஹேட்டர்ஸ் இதை பற்றி பேசியிருப்பேன். அந்த சேனல் வந்து எனக்கு ஸ்ட்ரைக்கில் இருக்குது, பட் நான் அதை பெருசாகவே எடுத்துக்கல. பட் இந்த சேனலில் வந்து நான் எல்லாமே வந்து நான் எக்ஸ்போ போனது, நந்துசாய் புட்டிக்கு எக்ஸ்போ போனது, அப்புறம் இப்போ ரீசெண்டாக ஒரு எக்ஸ்போ போனது, எல்லாத்தையுமே நான் வந்து எக்ஸ்போ போனதை மட்டும்தான் நான் வீடியோவை போட்டிருந்தேன். யாரோட வீடியோவை நான் எடுத்து போட கிடையாது. இது எல்லாமே என்னோடய ஓன் கண்டென்ட். ஒரு ஷாம்பு கூட, ஒரு ஹேர் ஆயில் கூட நான் யூஸ் பண்ணதை மட்டும்தான் நான் எடுத்து போட்டிருக்கேன். நம்ம கஷ்டப்பட்டு வீடியோ போட்டு இது பண்ணால் இவங்க வந்து ஈஸியாக வந்து ரீயூஸ்டு, காப்பிரைட்டு, ஸ்ட்ரைக்கு இந்த மாதிரி எல்லாம் கொடுத்துட்டு போகிறாங்க அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம்னு எனக்கே புரியலை. இல்லை அப்படி இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து எனக்கு மெசேஜ் பண்ணியிருக்கணும். எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தால் நான் ரீப்ளே பண்ணியிருப்பேன். இதுதான் ரீசன் நானும் சொல்லியிருப்பேன், இதுதான் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி நான் புரிய வச்சிருப்பேன். ஆனால் எதுவுமே இல்லாமல் அது எப்படி? இல்லை ஒரு பிளாட்ஃபார்ம் அப்படின்னா அது எல்லாமே ஈக்குவலாக தானே இருக்கும். அது எப்படி வந்து காப்பிரைட்டே வராத ஒரு விஷயத்துக்கு நீங்கள் எப்படி ரீயூஸ்டு கொடுப்பீங்க? எனக்கு புரியவே இல்லை. அப்போ வந்து எனக்கே இப்படி அப்படின்னா ஒரு சின்ன சின்ன யூடியூபர்ஸுக்குலாம் என்ன மாதிரி விஷயம்லாம் நடக்கும்? நான் நிறைய வீடியோஸ் உங்கள் பார்த்துருக்கேன், உங்களுக்கு அகேன்ஸ்டாக பேசியிருக்கேன், நிறைய பேர் போட்டிருக்காங்க, எல்லாருக்குமே வந்து ஸ்ட்ரைக் கொடுத்துருக்கீங்க, காப்பிரைட் கொடுத்துருக்கீங்க, அந்த மாதிரி விஷயம்லாம் நான் பார்த்துருக்கேன் நிறையாவே. பட் எனக்கு நடக்கும்போது எனக்குமே நடந்திருக்கு, ஓகேவா? அவனை எனக்குமே ஒரு சேனலில் நடந்திருக்கு.
ஆனால் இந்த சேனலில் நான் நடக்கும் அப்படின்ட்டு நான் எதிர்பார்க்கவே இல்லை. இல்லை, எனக்கு என்ன ஒரு விஷயம்னா, அது நிறைய வியூஸ் போயிருந்தால் கூட பரவாயில்ல, வெறும் 100 வியூஸ் தான் போயிருந்துச்சு. அதுக்குள்ளே அந்த வீடியோவை வந்து நீங்கள் அழிக்கணும், இல்லை என்கிட்ட பெர்மிஷன் கேட்கணும். ஒரு வீடியோ வந்து டிலீட் பண்ணுறதுக்கு அப்படின்னா நீங்கள் என்கிட்ட பெர்மிஷன் கேட்கணும். நீங்கள் இல்லை நீங்கள் அப்படின்னா நான் அதுக்கு அகேன்ஸ்டாக பேசியிருந்தேன் அப்படின்னா ஓகே அப்படின்ட்டு நான் திருத்திக்கிறதுக்கு இன்னொரு வீடியோ போட்டிருப்பேன். அதை விட்டுவிட்டு நீங்கள் வந்து நீ இந்த மாதிரி தான் நீங்கள் இது பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம்? எனக்கு வந்து அவ்வளோ பேட் கமெண்ட் வந்துச்சு 2-3 ஐடியிலேருந்து. அது எனக்கே தெரியும். அது யார் பண்ணியிருப்பான்றது எனக்கு தெரியும். அந்த கண்டிப்பாக அந்த புட்டிக்ஸ் வச்சுருக்க சின்ன சின்ன புட்டிக்ஸ் வச்சுருக்க குரூப்பாக இருக்கணும். இல்லை அப்படின்னா நீங்களாக கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு நிறையாவே இருக்குது. நான் யாரையுமே யாரோட பிஸ்னஸையுமே கெடுக்கணும் அப்படின்றது என்னோடய எண்ணம் துளியும் கிடையாது. நான் என்னுடைய அனுபவத்தை மட்டும்தான் ஷேர் பண்ணியிருந்தேன். எல்லா விஷயமுமே அப்படி தான். தப்பு எப்படின்னா தப்புன்னு மட்டும் தான் சொல்லுவேன். இவங்களை வந்து பொய்யா ப்ரொமோட் பண்ணி தான் நம்ம ஆகணும் இல்லை. நான் பெருமையாக பேசினா கூட அதுவும் வீடியோ தான் போகும். நான் அப்படி இல்லையே, நான் உண்மையை தானே சொல்லி வீடியோ போட்டேன். அந்த வீடியோவில் உங்களுக்கு என்ன குற்றத்தை நீங்கள் கண்டுபிடிச்சிங்க? நீங்கள் எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தால் நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். இல்லை அப்படின்னா அதுக்கு திரும்ப இன்னொரு வீடியோ ஏதாவது போட்டிருப்பேன். நீங்கள் அதை விட்டுட்டு நீங்கள் வந்து என்னோட ரிக்வெஸ்ட் கொடுத்தது உண்மையாகவே என்னால் ஏற்றுக்கவே முடியலை.